நம்ம புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி கோழிக்கடை சந்தையில இயங்கி வந்த பதினேழு ஆண்டு கால பாரம்பரியமிக்க மேகலா ஜுவல்லரி தற்பொழுது பிரம்மாண்டமா விரிவுபடுத்தப்பட்ட ஏசி ஷோரூம் நம்ம பொன்னமராவதி பொன்புதுப்பட்டி நகைக்கடை வீதியில கோல்டன் பிளாசா வணிக வளாகத்துல இயங்கி வருதுங்க. நம்ம மேகலா ஜுவல்லரியோட சிறப்பு அம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னா மாதாந்திர சேமிப்பு திட்டம் தாங்க. மாதம் ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபான்னு ரெண்டு வகையான குலுக்கல் சீட்டு தொடர்ந்து நடத்திட்டு வர்றாங்க. மாதம் ஆயிரம் ரூபான்னு இருபது மாதம் தொடர்ந்து நீங்க கட்டினீங்கன்னா இந்த சேமிப்பு திட்டத்துல சேர்ற உங்களுக்கு பத்து லிட்டர் குக்கரு, கேஸ் அடுப்பு, கரண்ட் அடுப்பு, மிக்சி இதுல ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு அன்பளிப்பா கொடுக்குறாங்க. நீங்க கட்டுற மொத்த தொகை இருபதாயிரத்தோட ரெண்டாயிரம் ரூபாய் சேர்த்து போனஸ் தொகையா உங்களுக்கு கொடுக்குறாங்க. மாதம் ஐநூறு ரூபாய் கட்டுற மாத தவணை சீட்ல சேர்ற உங்களுக்கு அஞ்சு லிட்டர் குக்கர், ஒரு அண்டா, ஒரு ஹாட் பாக்ஸ் இதுல ஏதாவது ஒரு பொருளை அன்பளிப்பா கொடுக்குறாங்க. இருபது மாதம் கட்டக்கூடிய இந்த தொகையில நீங்க கட்டுற தொகை பத்தாயிரத்தோட ஆயிரம் ரூபாய் சேர்த்து போனஸா கொடுக்குறாங்க. இந்த குழுக்கள் ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒரு முறை ஆங்கில தேதி பதினைஞ்சாம் தேதியில மாலை ஐந்து மணிக்கு குழுக்கள் நடக்குதுங்க. குழுக்கள்ல கலந்துக்கிறவங்களுக்கு குழுக்கள் முறையில சிறப்பு பரிசும் வழங்குறாங்க. இந்த மாதாந்திர குழுக்கள்ல நீங்களும் சேர்ந்து பயன்பெறணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா வீடியோலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்திருக்க இந்த நம்பர்ல உடனே நீங்க கான்டாக்ட் பண்ணுங்க.